அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் அழியா வடிவம் அவை மூன்றும் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சிறு முன்னுரை. முதலில் வள்ளல் பெருமானார் அவர்கள் அருளிய ஆறாம் திருமுறையில் சுத்த சிவநிலை என்னும் தலைப்பில் அமைந்துள்ள இரு பாடல்களை சிந்திப்போம். முதலில் பாடல் எண் 17. சுத்த வடிவும் சுகவடிவாம் ஓங்கார நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் ஓர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன் எங்கெங்கும் தான விளையாட்டியற்றத்தான். அடுத்த பாடல், பாடல் எண் 27. நானே தவம் புரிந்தேன் நம்பெருமான் நல்லருளால், நானே அருட்சித்தி நாடடைந்தேன், நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன், இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு. இப்பாடல்களில் இருந்து நாம் அறிவது என்னவெனில், அழியா வடிவம் அவை மூன்றும் என்பது சுத்ததேக வடிவு, பிரணவதேக வடிவு மற்றும் ஞானதேக வடிவு. இவ்மூன்று அழியா வடிவில் இருந்து நித்தியமாய் வாழும் வாழ்வே சுத்ததேக வாழ்வு, பிரணவதேக வாழ்வு மற்றும் ஞானதேக வாழ்வு.
இவ்விளக்கத்தில் அமைந்துள்ள கருத்து என்னவெனில், எந்தெந்த தேகத்தில் இருந்து எந்தெந்த பக்குவ நிலை பெற்ற உயிர்களுக்கு எவ்வாறு அந்தந்த உயிர்களுக்கு ஏற்ற உரிய அறிவை புகட்டி அவர்களும் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழச் செய்வது என்பது குறித்தே என அறியவும். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: அழியா வடிவம் அவை மூன்றும். தூல உடம்பை மாற்றி பசி, பிணி, மூப்பு, மரணம் அற்ற சுத்த உடம்பைப் பெறுதல். இதுவே சுத்த சன்மார்க்க சுத்த வாழ்வு. ஓங்கார வடிவு பிறந்து வாழ்ந்து அழியும் உடம்பில் புகுந்து பக்குவ யோகமாந்தர்க்கு ஏற்ப கல்வி கேள்விகளை அறியச் செய்து சுத்த சன்மார்க்கம் காட்டி செயல்பட செய்வித்தல். இதுவே சுத்த சன்மார்க்க பிரணவ தேக வாழ்வு. சுத்த சன்மார்க்க யோக மாந்தர் மாயையை வெளியாக்கிய சடாந்த அறிவை உடம்பாய்க் கொண்டு அருள் தானாய் வெளி தானாய் நின்ற ஆன்மாக்களுக்கு அருள் அறிவை ஓதாது உணர்த்தி அருள் அறிவை பெறச் செய்வதே ஞானதேக வாழ்வு எனும் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு. இகத்திலும் பரத்திலும் புறம் புறப்புற வாழ்வினருக்கும் அகம் அகப்புற வாழ்வினர்க்கும் இகத்தில் சுத்த சன்மார்க்கம் காட்டி மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழச் செய்யும் அனக வாழ்வே சுத்த பிரணவ ஞானதேக வாழ்வு.
புறத்தவர்க்கு சுத்த உடம்பில் இருந்தும், அகப்புறத்தவர்க்கு பிரணவ உடம்பில் இருந்தும், அகத்தவர்க்கு ஞான உடம்பில் இருந்தும் அருளறிவை அறிவிப்பதே சுத்த சன்மார்க்கம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.